வணக்கம் உறவுகளே அக்பர் பீர்பால் நீதிக்கதைகளில் இன்று நாம் காணும் தலைப்பு உள்ளங்கை அக்பரின் அரசபையில் அறிஞர்களும் புலவர்களும் கூடியிருந்தார்கள் அப்போது அக்பர் திடீரென்று ஒரு கேள்வியை சபையில் உள்ளோரிடம் கேட்டார் என் உள்ளங்கையில் ஏன் ரோமம் உழைக்கவில்லை என்று கேட்டார் அக்பரின் இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்வது என்று சபையில் உள்ள அனைவரும் திகைத்து போனார்கள் பீர்பால் மீது பொறாமை கொண்ட சிலர் பீர்பால் மன்னரிடம் சாதுரியமாக எதையாவது கூறி நல்ல பெயரை தட்டி சென்று விடுவாரோ என்ற கவலை இருந்தது அக்பர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல தெரியவில்லை அவர்களுக்கு சபையில் உள்ளோர் அனைவரும் மௌனம் சாதித்ததை கண்டதும் அக்பர் என்ன பீர்வால் நீங்களே சொல்லுங்கள் என்றார் தங்களது பொற்கரங்களால் அனைவருக்கும் பொருளை வாரி வழங்குகிறீர்கள் தொடர்ந்து செல்வத்தை கையில் வைத்துக் கொண்டிருப்பதால் தங்களது உள்ளங்கையில் ரோமம் உழைக்கவில்லை என்றார் பீர்வால் அக்பர் அத்துடன் விடவில்லை பீர்பாலிடம் உங்கள் கைகளில் ரோமம் உழைக்காததற்கான காரணம் என்ன என்று கேட்டார் சற்றும் தாமதிக்காமல் பீர்பால் ஒவ்வொரு நாளும் தங்களிடம் அன்பளிப்பை என் கைகள் பெற்றுக்கொண்டே உள்ளதல்லவா அதனால் என் கரங்களில் ரோமம் உழைக்காமல் உள்ளது என்றார் பீர்பால் நம் இருவரது கைகளிலும் ரோமம் உழைக்காததற்கு காரணத்தை கூறிவிட்டீர்கள் ஆனால் சபையில் உள்ள இவர்களின் கைகளில் ஏன் முளைக்கவில்லை என்று பீர்பாலை கண்டு பொறாமைப்படுவோரை சுட்டிக்காட்டினார் அக்பர் பாதுசா அவர்களோ ஒவ்வொரு நாளும் தாங்கள் எனக்களிக்கும் பரிசுகளைப் பார்த்து பொறாமை உணர்வினால் கைகளை பிசைந்து கொண்டிருப்பதால் இவர்களின் கைகளிலும் ரோமம் உழைக்கவில்லை பீர்பாலின் சாதுரியமான இந்த பதிலை கேட்டு அக்பர் தன்னை மறந்து சிரித்தார் நன்றி